One pot rasam rice எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கிளாஸ் அரிசி, அரை கிளாஸ் துவரம் பருப்பை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. தேவையானது மிளகு, சீரகம், ஊற வச்ச புளி, மல்லி, ரெண்டு வரமிளகா, அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி. ஒரு மிக்சி ஜாரில் மிளகு, சீரகம், ஒரு வரமிளகாய், மல்லி, அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் நல்லா கொர கொரன்னு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதோ அரைச்சாச்சு. இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து ஒரு வரமிளகாயை ரெண்டாக கிள்ளி போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு வெட்டி வச்சுருக்க ரெண்டு தக்காளியை சேர்த்து நல்லா கொழைய வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க அந்த பொடியை இதில் போட்டுக்கலாம். மிளகு, சீரகம், பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். அதை போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், சாதத்துக்கு தேவையான புளி கரைசல், தேவையான அளவு உப்பு, ஊற வச்சுருந்த அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு கிளாஸ் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி, பருப்புக்கு ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணின்னு மொத்தம் அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் குலைவாக வரும். தேவையான அளவு கொத்தமல்லி வாசத்துக்கு போட்டுட்டு குக்கரை மூடிட்டு அஞ்சு விசில் விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா குலைவாக நம்மளுக்கு கிடைக்கும். ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பூன் சூடாக இருக்கும் போதே ஒரு ஸ்பூன் நெய் கலந்துக்குங்க. கிளறி விட்டு சர்வ் பண்ணுங்கள். ஒரு அப்பளம் இருந்தால் போதும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குளிருக்கு செம்ம இதமாக இருக்கும். ஒரு ஊறுகாய் இருந்தால் கூட இதை சாப்பிட்றலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரமணியின் உலகம். Thank you for வாட்சிங்.